Welcome to relax பக்கங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. Maanas எழுதிய கோடைக்கால மின்மினி, அத்தியாயம் 1. பிருந்தாவனம். Drink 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 drink. இரவு மணி 11 தாண்டிய நேரத்தில் விடாமல் ஒலி எழுப்பி உறக்கத்தை கெடுத்தாலும் முகம் சுழிக்காமல் அழைப்பை ஏற்றார் வெங்கட்ராமன். அந்த இல்லத்தின் பொறுப்பாளர் அவர்தான். எல்லோரையும் நேசிக்கும் குணம் கொண்டவர். அதனால்தானோ என்னவோ அந்த இல்லத்தில் இருக்கும் ஆதரவற்ற குழந்தைகளிடம் அன்பு செலுத்த முடிகிறது. அவ்வில்லத்தில் இருக்கும் அனைவரும் அவரின் குழந்தைகளே. 30 வயதில் ஒரு விபத்தில் தன் மனைவியையும் மகளையும் இழந்தவர். மனம் வெறுத்து திரிந்து கொண்டிருந்தவரை அவருடைய தாய்மாமன் ராஜன் அழைத்து வந்து இங்கே விட்டார். நீ ஒரு குழந்தைய இழந்துட்ட, இங்க பாரு எத்தனை குழந்தைங்க பெத்தவங்க இல்லாம தனியா இருக்காங்க. அட்லீஸ்ட் உனக்காச்சும் நாங்க எல்லாரும் இருக்கோம். அவர் அதட்டலாக சொல்ல அவர் எல்லா பிள்ளைகளையும் ஒரு பார்வை பார்த்தார். நீ எவ்வளவு ஆசீர்வதிக்கப்பட்டவன்னு இப்போ உனக்கு புரியுதா? அதனால இப்படி விரக்தியா இருக்கிறத விட்டுட்டு கொஞ்சம் நார்மலாக ட்ரை பண்ணு. மாமா, இந்த இல்லம் யாரோடது? எதற்கோ கேட்கிறார் என்று எண்ணி, இடம் பில்டிங் எல்லாம் என் ஃப்ரெண்டு சுவாமிநாதனோடது. ட்ரஸ்ட்ல நானும் இன்னும் 3 பேரும் கொஞ்சம் ஷேர்ஸ் வச்சிருக்கோம். ஆனா பாதி அவனோடது தான், மிச்ச பாதியில தான் நாங்க ஷேர் வச்சிருக்கோம் என்று விவரம் உரைத்தார். ஏன் மாமா, நீங்க உதவின்னு கேட்டா அவர் செய்வாரா? எதுக்குடா இப்படி கேட்குற? பதில் சொல்லுங்க மாமா. அவனால செய்ய முடிஞ்சா செய்வான். அப்போ அவர்கிட்ட சொல்லி என்ன இங்க வேலைக்கு சேர்த்துக்க சொல்லுங்க. பெரியதாக திகைத்தார் ராஜன். டேய், என்னடா சொல்ற? நீ ஒரு டீச்சர்டா, நீ எதுக்கு இங்கெல்லாம்? இந்த பசங்களுக்கு கூட சொல்லிக் கொடுக்கலாம் மாமா. அதெல்லாம் எதுவும் வேண்டாம், உன்னை இங்க கூட்டிகிட்டு வந்தது தப்பா போச்சு. முதல்ல வா என் கூட. வெங்கட்ராமனின் கையை பிடித்து இழுக்காத குறையாக இழுத்துச் சென்றார். ஆனால் இறுதியில் வெங்கட்ராமனின் பிடிவாதம் வென்றது. அப்போது இருந்து இந்த பிருந்தாவனத்தின் பொறுப்பாளர் அவர்தான். இப்போது அவருக்கு 46 வயது. சந்தோஷமாக மன திருப்தியோடு இங்கே இருக்கிறார். இங்கே இருக்கும் எல்லா குழந்தைகளுக்கும் அவர் அப்பாதான். இங்கிருந்து சென்ற எத்தனையோ குழந்தைகள் சொல்லத்தக்க அழகான வாழ்க்கையோடு இருக்கிறார்கள் என்றால் அது அவர்களை இவர் செதுக்கியதுதான் காரணம் என்றே சொல்லலாம். அங்கிருக்கும் பிள்ளைகளுக்கு யாரிடம் எப்படி உதவியை கேட்டு வாங்க வேண்டுமோ அவற்றை நயமாக செய்து கொண்டு விடுவார். பிறந்த நாள், திருமண நாள் என்று இங்கிருக்கும் பிள்ளைகளுக்கு ஒரு வேளை உணவு வழங்க வரும் பணக்காரர்களிடம் பேசி பேசியே அவர்களின் தகுதிக்கு ஏற்றவாறு சேவை செய்ய வைத்து விடுவார். நூலகத்திற்கு புத்தகங்கள் வாங்கி தருவது, விளையாட்டு மைதானம் அமைத்து தருவது, ஏதாவது ஒரு குழந்தையின் படிப்புச் செலவை ஏற்றுக்கொள்வது, தங்கள் இல்லத்தின் பட்டதாரிக்கு வேலைக்கு சிபாரிசு கடிதம் தருவது, இன்னும் இத்தியாதி இத்தியாதிகள் என்று சொல்லிக்கொண்டே போகலாம். ஆக அந்த பிருந்தாவனத்தின் ஆணிவேர் வெங்கட்ராமன் தான். அவரின் திறமையையும் பண்பையும் கண்டு சுவாமிநாதனும் அவரை கெட்டியாக பிடித்து கொண்டார்.
அழைப்பை ஏற்று, ஹலோ, யாரு என்றார் வெங்கட்ராமன். சார், நான் ஆம்புலன்ஸ் டிரைவர் காத்தமுத்து. சொல்லுப்பா, என்ன இந்நேரத்துக்கு? சார், நீங்க உடனே கிளம்பி மேட்டு தெருவுக்கு வர முடியுமா? இப்போ வா. எதுக்குப்பா? காலையில வா, பேசலாம். சார், அது வந்து ஒரு உதவி வேணும் சார். தயங்காம என்னன்னு சொல்லுப்பா. இங்க குப்பை தொட்டிக்கிட்ட ஒரு குழந்தை கிடக்குது சார். விருட்டென்று எழுந்து அமர்ந்தார் வெங்கட்ராமன். பிறந்த குழந்தையா முத்து? ஆமா சார், பார்த்தா அப்படிதான் தெரியுது. என்னையா சொல்ற? பார்த்தாவா? குழந்தைய கையில எடுயா. சார், பயமா இருக்கு சார். ஏதாச்சும் போலீஸ் கேஸ் ஆயிடுச்சுன்னா என்ன பண்றது சார்? அதுக்கு தான் உங்களை கூப்பிட்டேன். உங்களுக்குன்னா எல்லார் கூடவும் பழக்கம் இருக்கு. சரி சரி, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். நீ முதல்ல குழந்தைய தூக்கியா? சரி சார். நான் உடனே கிளம்பி அங்கே வரேன். சரி சார். என்ன குழந்தை? ஆண் குழந்தை சார். சரி, கொஞ்ச நேரத்தில் நான் அங்கே இருப்பேன். நீ குழந்தைய பத்திரமா பார்த்துக்கோ. சரி சார். உடனே கிளம்பி வெளியில் வந்தார். டிரைவர் குமாரை எழுப்பி காரை எடுக்கச் சொல்லிவிட்டு அங்கே உறங்கிக் கொண்டிருந்த வாட்ச்மேன் கந்தனை எழுப்பி விவரம் தெரிவித்துவிட்டு காத்தமுத்து சொன்ன இடத்திற்கு விரைந்தார் வெங்கட்ராமன். காரில் சென்று கொண்டிருந்தவரின் மனதில் வலி பரவியது. எப்படி இவர்களால் ஒரு பச்சை குழந்தையை தூக்கி எறிய முடிகிறது? தனக்குள் கேட்டுக்கொண்டார். அந்த இடத்திற்கு சென்றபோது காத்தமுத்து கையில் குழந்தையோடு அவருக்காக காத்து கொண்டிருந்தான். வேகமாக சென்று தன் கையில் வாங்கிக் கொண்டார். தன் மொச்சை கொட்டை கண்களை திறந்து திறந்து பார்த்தான் அவன். நல்ல நிறம், அவ்வளவு அழகு. கை கால்களை உதைத்து உதைத்து சினுங்கிக் கொண்டிருந்தான். பார்க்கவே நல்ல கலையா இருக்கு சார். ஏதோ பெரிய இடத்து குழந்தையா இருக்கும்னு நினைக்கிறேன் சார். முறை தவறி பிறந்துச்சோ என்னவோ, அதான் தூக்கி போட்டுட்டு போயிட்டாங்க. எப்படித்தான் இவங்களுக்கெல்லாம் இப்படி குழந்தையை தூக்கி போட மனசு வருதோ? வெறுப்போடு கேட்டான் காத்தமுத்து. இல்லாதவன் ஏங்குறான், இருக்கிறவன் தூக்கி போடுறான் என்றார் விரக்தியாக. சினுங்கிக் கொண்டிருந்த குழந்தை இப்பொழுது மெல்ல அழ ஆரம்பித்தான். சரி, நீ வீட்டுக்கு போ, இனி நான் பாத்துக்கிறேன். சார், என் பேரு வராத மாதிரி பார்த்துக்கோங்க சார். ஆனா என்ன உதவியா இருந்தாலும் கூப்பிடுங்க சார், வரேன். சரி என்று சொல்லி அவனை அனுப்பி வைத்துவிட்டு குழந்தையை தூக்கி கொண்டு பிருந்தாவனத்திற்கு வந்துவிட்டார். குமாரு, மலரை எழுப்பி கூட்டிகிட்டு வா. சரி சார். மலர் அங்கே பெண் குழந்தைகளை பார்த்து கொள்பவர். என்ன குமாரு, இன்னொரு டிக்கெட்டா? கந்தன் கேட்டான். ஆமாயா. என்னவோ போ, இப்படி பாவத்தை சேர்த்துக்கிட்டு என்னத்தை சாதிக்க போறானுங்களோ. சிறிது நேரத்தில் மலர் வந்தார். குழந்தை பசியில் அழுகிறான் என்று புரிந்து பாலை காய்ச்சி மிதமான சூட்டில் பதம் பார்த்து சங்கை கொண்டு வந்து ஊட்டினார். அமைதியாக பசியாற்றிக் கொண்டான் அவன். அதற்குள் வெங்கட்ராமன் காவல் நிலையத்திற்கு தொடர்பு கொண்டு விவரம் தெரிவித்தார். காலையில் நேரில் வருவதாக இன்ஸ்பெக்டர் சொல்லிவிட்டார். மறுநாள் காலையில் இன்ஸ்பெக்டர் பிருந்தாவனத்திற்கே வந்து வெங்கட்ராமனிடம் விவரங்கள் சேகரித்து கொண்டார். சட்டப்பூர்வமாக அந்த குழந்தை அங்கே வளர எல்லா ஏற்பாடுகளையும் செய்துவிட்டார் வெங்கட்ராமன்.
அழும் நேரத்தில் மட்டும் மலர் அவனை தூக்கி பசியாற்றிவிட அதற்கு மேல் எந்த தொந்தரவும் செய்யாமல் சமர்த்தாக கை காலாட்டி விளையாடுவதும் பின் உறங்குவதுமாக இருந்தான் அவன். நல்ல பையன்டா நீ, உங்க அம்மாவுக்கு கொடுத்து வைக்கல என்றார் மலர் பெருமூச்சு விட்டபடி. மருத்துவர் வரவழைக்கப்பட்ட குழந்தைக்கு பரிசோதனை செய்யப்பட்டது. இதய துடிப்பு முதற்கொண்டு அனைத்தும் நார்மலாக இருப்பதாக சொன்னவர் கடைசியில் வெங்கட்ராமனின் தலையில் அந்த இடியை இறக்கினார். குழந்தைக்கு வலது கால் கொஞ்சம் சின்னதா இருக்கு, அது ஒரு ஊனமா இருக்க வாய்ப்பு இருக்கு. அதை கேட்டு வெகுவாக திகைத்தார் வெங்கட்ராமன். டாக்டர், என்ன சொல்றீங்க? அப்போ இவனால நார்மலா நடக்க முடியாதா? அதிர்ச்சியாக கேட்டார். முடியாதுன்னு தான் தோணுது. குழந்தை வளர்ந்து நடை பழகிறப்போதான் நிச்சயமா சொல்ல முடியும். ஒரு கால் தாங்கி நடக்க சான்ஸ் இருக்கு. அதை கேட்டு வேதனை மிகுந்து போனது வெங்கட்ராமனுக்கு. அவனை கையில் அள்ளி கொண்டார். ஏன் டாக்டர், எல்லா டாக்டர்ஸாலும் இதை கண்டுபிடிக்க முடிஞ்சிருக்கும் இல்ல? நிச்சயமா. குழந்தை பிறந்த உடனே குழந்தை நார்மலா இருக்கா என்னான்னு எல்லா ஹாஸ்பிட்டல்ஸ்லயும் செக் பண்ணுவாங்க. அப்போ இவன் ஊனம்னு தான் தூக்கி போட்டிருப்பாங்களோ? அவருடைய குரலில் இருந்த வேதனை கண்டு அவர் தோளில் ஆதரவாக தட்டி கொடுத்தார் மருத்துவர். எனக்கென்னவோ இந்த குழந்தை முன் ஜென்மத்துல புண்ணியம் பண்ணியிருக்குன்னு நினைக்கிறேன் என்றார் இளநகையோடு. அவரை புரியாமல் பார்த்தார் வெங்கட்ராமன். இல்லனா இப்படி உங்க கையில இருப்பானா? இவன் வாழ்க்கையை நீங்க செதுக்கிட மாட்டீங்க? புன்னகை மாறாமல் கேட்டார் மருத்துவர். ஆனாலும் டாக்டர், நான் இங்க வந்து இந்த 16 வருஷத்துல இவன் தான் முதல் குழந்தை இப்படி பிறந்த உடனே என் கைக்கு வந்தவன் என்று அவன் முகத்தை பார்த்து கொண்டே சொல்லிவிட்டு சட்டென்று நிமிர்ந்தார். டாக்டர், நேத்து தானே இவன் பிறந்திருப்பான் என்று கேட்டார். நிச்சயமா நேத்து தான். அதுவும் எப்படியும் மதியத்துக்கு மேலே இல்ல சாயந்தரம் தான் பிறந்திருப்பான். விரக்தியாக புன்னகைத்தார் வெங்கட்ராமன். தொப்புள் கொடி ஈரம் கூட இன்னும் காயலையே டாக்டர். அவருடைய இரு துளி கண்ணீர் வழிந்து அவன் முகத்தில் பட்டு தெரித்தது. அதில் கண்கள் திறந்து புருவம் சுருக்கி விழித்து விழித்து பார்த்தான் அவன். ஐயோ கடவுளே என்று அவசரமாக ஆனால் மென்மையாக அவன் முகத்தில் இருந்த தன் கண்ணீரை துடைத்து விட்டார். Don't worry Venkatraman, கடவுள் எப்பவும் ஒரு குழந்தைக்கு ஒரு ஊனத்தை கொடுத்தா வேற ஏதாவது ஒரு சக்தியை அதிகமா கொடுப்பாருன்னு சொல்லுவாங்க. இவனும் அப்படி இருப்பான். நீங்களும் அதை பார்க்கத்தான் போறீங்க. அது வரைக்கும் நான் உயிரோடு இருக்கணுமே விரக்தியாக கூறினார். அதெல்லாம் உங்களுக்கு ஆயுள் அதிகமாக தான் கொடுப்பாரு கடவுள். நீங்க சேர்த்து வச்சுக்கிட்டு இருக்கிற புண்ணியம் அப்படி. சேச்சே, பெரிய பெரிய வார்த்தையெல்லாம் சொல்லாதீங்க டாக்டர். அவர் தன்னடக்கம் பற்றி தெரியாதவரா அவர்? புன்னகையோடு அவரிடம் விடை பெற்று கொண்டு சென்று விட்டார். வெங்கட்ராமன் அவனை தூக்கி வைத்திருக்க அவரையே பார்த்து பார்த்து மாய்ந்து போனான் குழந்தை. பிறந்த குழந்தையின் பார்வை பொதுவாக 8லிருந்து 12 இன்ச்சு வரைதான் இருக்குமாம். ஆனால் இவனுக்கு அதிகமோ என்று எண்ணும் அளவுக்கு அவர் முகத்தையே பார்ப்பதாக அவருக்கு தோன்றும்.
ஒருவேளை டாக்டர் சொன்னது போல் இந்த எக்ஸ்ட்ரா விஷம்தான் இவனுக்கு கடவுள் கொடுத்திருப்பதா என்று நினைத்தார். ஆனால் அவன் அவரிடம் மட்டுமே அப்படி செய்வான். வேறு யாரேனும் தூக்கினால் அவர்கள் முகத்தை பார்க்க மாட்டான். சார், திமிர் பிடிச்சவன் சார் இவன். உங்க வாசத்தை மட்டும் நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கான். பயப்புள்ள பயங்கரமான ஆளா இருப்பான் போல. மலர் சொல்லிக்கொண்டே செல்லமாக அவன் தாடையில் இடித்தாலும் அவன் கண்டுகொள்ள மாட்டான். பாத்தீங்களா சார், பாத்தீங்களா சார், அவர் செல்ல முறைப்போடு கூற சந்தோஷமாக உரக்க சிரிப்பார் வெங்கட்ராமன். அவனை அள்ளி எடுத்து தன் நெஞ்சோடு அணைத்துக் கொள்வார். இனி நிகழப்போவது என்ன தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.